இந்திய குடியரசு கட்சி நிறுவன தலைவர் செ.கு. தமிழரசன் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு கோணாங்குப்பம் புனித பெரியநாயகி மார்னிங் ஸ்டார் செவித்திறன் குறையுடையோர் பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. இந்திய குடியரசுக் கட்சியின் மாநில நிறுவன தலைவர், முன்னாள் தமிழக சட்டப்பேரவையினுடைய சபாநாயகரும் தமிழரசனின் எழுபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அருகே கோணாங்குப்பம் புனித பெரியநாயகி மார்னிங் ஸ்டார் செவித்திறன் குறையுடையோர் மேல்நிலைப் பள்ளியில் குடியரசுக் கட்சியின் தலைவர் செ.கு. தமிழரசன் மாணவர்கள் அவர் நீடூழி சிறப்பாக வாழ பிரார்த்தனை செய்தனர். மேலும் மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. இதில் இந்திய குடியரசுக் கட்சி மாநில பொதுச் செயலாளர் மகாபிள்ளை தலைமையில் நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி உணவை வழங்கினார். இந்நிகழ்வில் மாவட்ட தலைவர் கதிர்வேல், மாவட்ட பொருளாளர் கணேசன், மாவட்ட துணைச் செயலாளர் கண்ணன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் அலிபாபு, விருதாச்சலம் ஒன்றிய தலைவர் ஜெயசீலன், விருதாச்சலம் நகர தலைவர் முன்னாள் ஆசிரியர் ராஜேந்திரன், மங்களம்பேட்டை நகர தலைவர் கதிர்காமன், மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் ஆறுமுகம், மங்களம்பேட்டை நகர பொறுப்பாளர் ஆதி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர்.